கொஞ்சம் தயவு செஞ்சு தமிழக மக்கள்லாம் யோசிச்சு பார்க்கணும். பத்து ஆண்டுகள்ல மன்மோகன் சிங் கொடுத்த பணம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி. முதல் ஐந்து ஆண்டுகளிலேயே மோடி அரசு தமிழகத்திற்கு கொடுத்த பணம் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி.
சார், இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த பதினாறு வயதுல டயலாக் ஒன்று இருக்கு சார். ஆத்தாவையும் காசு கொடு, சந்தைக்கு போகணும், சந்தைக்கு போகணும், ஆத்தாவையும் காசு கொடு, இதே தான் சார் டயலாக். இந்த நாலு வருஷமா இந்த டயலாக வச்சு தான் திராவிட முன்னேற்ற கழக மாடல் ஓடிட்டு இருக்கு.
மாநிலங்கள் தான் மத்திய இதை காட்டிலும் ரொம்ப பணக்கார மாதிரி இருக்கு. அப்படிங்கிறப்போ ஆத்தா காசு கொடு சந்தைக்கு போகணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறது எதனால சார்?
இலவச டிவி, இலவச ஃப்ரிட்ஜ், இலவச கிரைண்டர், இலவச மிக்சி.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. கோவை பீளமேடு பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி மாநகர் மாவட்ட அலுவலக திறப்பு விழா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்றது. அதில் பங்கேற்ற மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கொடியேற்றி பசுவுக்கு உணவளித்து மரக்கன்றுகளை நட்டு புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தார். மேலும் காணொலி மூலம் ராமநாதபுரம், திருவண்ணாமலை மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள புதிய பிஜேபி அலுவலகங்களையும் திறந்து வைத்தார். அந்த நிகழ்வில் பேசிய அமித்ஷா, காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசு பத்து ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தோரு கோடி ரூபாயை தமிழகத்துக்கு வழங்கியது.
यूपीए की सरकार थी, दस साल तक चली, दो हज़ार चार से चौदह तक, और उसने तमिलनाडु को डिवोल्यूशन और ग्रांटेड एड में दस साल में one lakh fifty two thousand nine hundred और वन करोड़ रुपीस दिया।
பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு, அதாவது மோடி தலைமையிலான பிஜேபி அரசு ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தமிழகத்துக்கு ஐந்து லட்சத்தி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு கோடியை வழங்கி இருக்கிறது என்று குறிப்பிட்டார்.
और मोदी सरकार ने दो हज़ार चौदह से चौबीस दस साल में वन लाख फिफ्टी टू थाउजेंड की कंपैरिजन में फाइव लाख एट हजार three hundred thirty seven thousand lakh rupees crore rupees दिया।
முன்னதாக கடலூரில் பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி பேசிய தமிழக முதல்வர் ஸ்டாலின், தமிழ்நாட்டிலிருந்து நீங்கள் வாங்கிக் கொண்டிருக்கும் வரியை தரமாட்டோம் என்று சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும், மறந்து விடாதீர்கள் என்று மத்திய அரசை எச்சரித்திருந்தார்.
எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும், மறந்துடாதீங்க.
கடலூரில் ஸ்டாலின் பேசியதற்கான பதிலடியை கோவையில் வைத்து கொடுத்தார் அமித்ஷா. அமித்ஷா கூறியதை மறுத்து கூற முடியாத கழக கண்மணிகளான திமுக செய்தி தொடர்பாளர்கள் இப்போது புதிய வாதத்தை தொடங்கி வைத்துள்ளனர். அவர்கள் வைக்கும் வாதம் என்னவென்றால், மன்மோகன் சிங் ஆட்சியிலிருந்து இன்றைக்குள்ள ஆட்சி வரைக்குமான பணவீக்க விகிதத்தை, பணவீக்க உயர்வை பாருங்கள், அதற்கேற்றபடி ப்ரொபோர்ஷனேட்டாக தமிழ்நாட்டுக்கு வருவது கூடியிருக்கிறது, கணக்கு பண்ணி பார்த்தால் இரண்டும் ஒன்றுதான் என்று கூறுகின்றனர். இது உண்மையா? கணக்கு பண்ணி பார்த்தால் இரண்டும் ஒன்றா? தப்பு கணக்கு போடுவது திமுகவா அமித்ஷாவா? இது குறித்து தான் இன்று அலச போகிறோம். இந்த விவாதத்தில் கருத்து கணிப்பு நிபுணர் ஜே வி சி ஸ்ரீராம் ஹைதராபாத்தில் இருந்தும், பொருளாதார நிபுணர் ஆடிட்டர் சேகர் சென்னையில் இருந்தும் காணொலி மூலம் பங்கேற்கின்றனர். ஜேவிசி, முதல்ல நான் உங்கள்கிட்ட இருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன்.
வணக்கம் சார். கண்டிப்பா சார்.
ஜேவிசி, நீங்க தான் முதல்ல இது சம்பந்தப்பட்ட டேட்டாஸை எனக்கு அனுப்பிச்சு தொடர்ந்து போன் மூலம் இதை பற்றி இன்டராக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க.
ஆமா,
ஒரு ரொம்ப மேம்போக்கா பளிச்சுன்னு ஒரு முதல் பார்வையில பார்த்தால் டிஎம்கே சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? பணவீக்கம் அதிகரிச்சிருக்கு அன்னைக்குல இருந்து கணக்கு பண்ணா, அதுக்கேற்றபடி ப்ரொபோர்ஷனேட்டா மத்திய அரசு தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துருக்கு. சோ ப்ரொபோர்ஷனேட்டா கொடுத்துருக்கு, கூடியிருக்கு. இதுல நாங்க கூடுதலா கொடுத்துட்டோம்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? டிஎம்கே சொல்றதுல என்ன தப்பு இருக்கு ஜேவிசி?
என்ன தப்பு இருக்குன்னு இல்ல சார், எல்லாமே தப்பு, எல்லாமே ஆஸ் யூஷுவல் பொய் தான். எதுவுமே அவங்க சொல்றதுல உண்மை கிடையாது. எங்கிட்ட டேட்டா இருக்கு, இதை நான் சொல்றதுக்கு தயார். மூன்று முறை சென்ட்ரல் கவுன்சில் மெம்பரா இருந்தவர், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இன்ஸ்டிடியூட்ல தமிழ்நாட்டில இருந்து அத்தாரிட்டி ஆன் டாக்ஸேஷன் இங்க உட்காந்துட்டு இருக்காரு. அதனாலதான் அவருக்கு எதிர்த்தாப்புலே சொல்றேன், நான் எது தப்பா எது தப்போ ரைட்டோ அவர் தான் ஜட்ஜு சொல்லிட்டோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே ஓகே
அதாவது யூபிஏனுடைய மன்மோகன் சிங் அரசாங்கத்துல தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்ட பணம், அதாவது டெவல்யூஷன் அண்ட் கிராண்ட்ஸ், ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி. மோடியினுடைய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினான்குல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் டெவல்யூஷன் அண்ட் கிராண்ட்ஸ் கொடுக்கப்பட்டது ஐந்து லட்சத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு கோடி.
ஓகே
அது தவிர இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்காக தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டது ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் கோடி. ரெண்டுத்தையும் சேர்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு கோடி மோடியினுடைய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்கு. அதே மாதிரி சில பார திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஸ்போக்ஸ் பர்சன், செய்தி தொடர்பாளர்கள் பணவீக்கம் அப்படின்றாங்க. சோ பணவீக்கத்தை நம்ம கம்பேர் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி நான்குல இருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் கியூமுலேட்டிவ் பணவீக்கம் இன்ஃபிளேஷன் இந்தியாவில் இருந்தது நூத்தி பதினைந்து சதவீதம்.
நூத்தி பதினைந்து சதவீதம். இது யூபிஏ அரசாங்கத்தின் போது. கடந்த பத்தாண்டுகளாக இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய பணவீக்கம் எழுபத்தி நான்கு புள்ளி இரண்டு மூன்று சதவீதம். இப்ப நம்ம இன்க்ரீஸ் இன் டெவல்யூஷன், அதாவது வெறும் டெவல்யூஷனை மட்டும் சொல்றேன், எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு? இருநூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி மூன்று பர்சன்ட்.
ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் இங்க குறுக்கிடுறாங்க. டெவல்யூஷன் என்ன?
அத பகிர்வு பகிர்வு கிராண்ட்.
பகிர்வு பகிர்வு பகிர்வு. ஏன்னா நம்ம நேயர்களுக்கு புரியணும், அதுதான் ரொம்ப முக்கியம் எனக்கு.
ஆமா, பகிர்வு பகிர்வு கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்காக கேட்கிறேன். ஓகே, சொல்லுங்க.
அதாவது அது வந்து எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்ப்போம். அதாவது பணவீக்கம் இன்க்ரீஸ் ஆனது எழுபத்தி நான்கு புள்ளி இரண்டு மூன்று சதவீதம். யூபிஏ அரசாங்கத்துக்கும் இவங்களுக்கும் கொடுக்கப்பட்டது எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு? வெறும் டெவல்யூஷனை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி மூன்று சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல நான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக கொடுக்கப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் சேர்த்தேன்னா முன்னூத்தி இருபத்தி எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சோ எழுபத்தி ஏழு சதவீதம் தான், எழுபத்தி நான்கு சதவீதம் தான் பணவீக்கம். ஆனா தமிழ்நாட்டிற்கு மோடி அரசாங்கம் கொடுக்கப்பட்ட பணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபத்தி எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. இதற்கு பிறகு இன்னொரு டேட்டா பாயிண்ட் நான் உங்ககிட்ட வைக்கிறேன். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தமிழ்நாட்டிலிருந்து டாக்ஸ், இன்கம் டாக்ஸ் எவ்வளவு கட்டிருக்காங்க, வருடா வருடம் நான் டேட்டாவை எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து யூபிஏ அரசாங்கத்தும் போது இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோடி அப்ராக்சிமேட் ஃபிகர் தான். ஏன்னா சிபிடிடி வந்து கிரானுலர் டேட்டா, அதாவது சென்ட்ரல் டாக்ஸ் போர்டு வந்து கிரானுலர் டேட்டாவை கொடுக்க மாட்டாங்க. ஆனா திரு நம்ம சேகர் சாரே சொல்லுவாரு, அக்ரி பண்ணிப்பாரு, ரஃப்லி ஒரு ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் டாக்ஸ் இந்தியாவில கட்டக்கூடியது தமிழ்நாட்டிலிருந்து வருதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது ஜென்ரலாவே இருக்கு. இது வந்து எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அதையும் பார்ப்போமே. சோ இதுல இன்னொரு டேட்டா பாயிண்ட் சொல்றேன் நான் உங்களுக்கு. டாக்ஸ்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டது எழுபத்தி நான்கு சதவீதம். எங்க யூபிஏ அரசாங்கத்தும் போது நீங்க ரெண்டு லட்சத்தி பத்து பத்தாயிரம் கோடி டாக்ஸ் கட்டிருக்காங்க, அவங்க கொடுத்திருக்கிறது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி. இதே வந்து மோடி அரசாங்கத்தும் போது டாக்ஸ் தமிழ்நாட்டிலிருந்து கட்டினது ஏழு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரம் கோடி டாக்ஸ். இதுல இன்னொரு பாயிண்ட் வருது, குரோத்தே இல்ல, வளர்ச்சியே இல்ல, மக்கள்லாம் பசியில தடுமாறி இருக்காங்க, ஓகே, வேலை வாய்ப்பு இல்ல அப்படின்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோடிங்கிறது ஏழு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் கோடியா இருக்கு. சோ அதனுடைய பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரம் கோடி தமிழ்நாட்டில இருந்து இந்தியாவுக்கு போயிருக்கு.
ஆனா மத்திய அரசாங்கத்திலிருந்து வந்தது எவ்வளவு சதவீதம்? எண்பத்தி ஐந்து புள்ளி மூணு ஆறு சதவீதம். யூபி அரசாங்கத்தின் போது இருந்தது எழுபத்தி ரெண்டு சதவீதம் வந்தது, இப்ப எண்பத்தி ஒன்பது அஞ்சு சதவீதம் வந்தது. இந்த டேட்டா பாயிண்ட் எல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். இனிமே திரு சேகர் கிட்ட நீங்க கேட்டு வேலிடேட் பண்ணிக்கோங்க.
ஓகே சார், சேகர் சார், இல்ல இவ்வளவு நேரம் ஜேவிசி கொடுத்த அந்த டேட்டாஸ் அப்சர்வ் பண்ணியிருப்பீங்க. இப்போ உங்க கையிலையும் அது தொடர்பான டேட்டாஸ் எல்லாம் இருக்கும் நான் நம்புறேன். என்னுடைய ஒரு ஃபர்ஸ்ட் ரொம்ப ஒரு ஆரம்ப நிலை கேள்வி என்னன்னா, இப்ப உண்மையிலேயே இப்ப டிஎம்கே சொல்ற மாதிரி யூபிஏ காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் கணக்கு பண்ணா பணவீக்கம் அதிகரிச்சிருக்கு. எவ்வளவு பணவீக்கம் அதிகரிச்சிருக்கோ அதே அளவுக்கு அதிகமான தொகையை இவங்க தந்திருக்காங்க, ப்ரொபோர்ஷனேட்டா கொடுத்திருக்காங்க அப்படிங்கறது அவங்களுடைய பேசிக் பாயிண்ட். இப்போ உண்மையிலேயே பணவீக்கத்தை அடிப்படையாக வச்சு பார்த்தால் மத்திய அரசு உண்மையில எவ்வளவு கொடுத்திருக்கணும், ஆனா உண்மையில அதோட கம்பேர் பண்றப்ப எவ்வளவு கூடுதலாக கொடுத்திருக்கிறது?
சார், அருமையான கேள்வி கேட்டீங்க. நான் உங்களுக்கு சில ஃபேக்ட்ஸ் கொடுக்கிறேன். இந்த ஃபேக்ட்ஸ் வந்து யார் வேணா எவிடன்ஸ் பார்த்துக்கலாம். தமிழக வரவு செலவு கணக்கை சிஏஜியோட principal accountant general Tamil Nadu audit பண்ணி தமிழக அரசுக்கு அளித்த அறிக்கை. இப்ப நான் சொல்றது எல்லாமே அந்த அறிக்கை ஆடிட் செய்யப்பட்ட வரவு செலவு அறிக்கையிலிருந்து எடுக்கப்பட்டது. நான் வந்து முதல்ல இதை வந்து நாலு பார்ட்டா பிரிக்கிறேன். ஏன்னா நீங்க இப்ப வந்து என்ன சொல்லிட்டீங்க, மோ மன்மோகன் சிங் ரெஜிம், மோடி ரெஜிம்.
எஸ்.
மன்மோகன் சிங் ரெஜிம்ல ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தமிழகத்திற்கு மொத்தமாக அளிக்கப்பட்ட வரி பிரிப்பு மற்றும் கிராண்ட் இது ரெண்டும் சேர்த்து ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி தான். First five years of மன்மோகன் சிங்.
ஓகே.
நல்லா கேட்டுக்கங்க, ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது தான். அந்த பீரியட்ல உங்களுக்கு வந்து இன்ஃபிளேஷனோட ஆவரேஜ் எஃபெக்ட் வந்து ஆறு சதவீதம் தான் இருந்துச்சு.
ம்.
அடுத்த ஐந்து ஆண்டுகள், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு, இதுல ஒரு உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மத்தியிலையும் கூட்டணியா இருந்தது, மாநிலத்திலையும் மூணு ஆண்டுகள் ஆட்சி செய்தாங்க.
எஸ்.
ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து அவங்க தான் இருக்காங்க. ஆறு ஏழு ஏழு எட்டு எட்டு ஒன்பது அவங்க ஆட்சியில தான் இருக்கு.
எஸ்.
அப்படி இருக்கிற காலத்துல வந்த பணம் ஒன்லி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி தான். ரெண்டாவது ஐந்து ஆண்டுகள்ல மத்திய அரசுல இருந்து இவங்களுக்கு வந்த வரி பிரிப்பு மற்றும் கிராண்ட் அஞ்சு ஆண்டுகளும் சேர்த்து தொண்ணூத்தி எட்டாயிரம் கோடி தான்.
ஓ.
அதாவது இன்ஃபிளேஷன் எஃபெக்ட்ல ஆவரேஜ் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து அந்த ஆறு சதவீத இன்ஃபிளேஷனை ஏழு சதவீதம் தான் இவங்களுக்கு கிடைக்குது. எழுபத்தி மூணு பெர்சன்ட் தான் கிடைக்குது இந்த பத்தாண்டு ஆவரேஜ்.
ம்.
இந்த பத்து ஆண்டுகள்ல மொத்தம் வந்த பணமே ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி தான்.
ம்.
ஆனா மோடியோட முதல் part, first part of the அரசாங்கம், அதாவது நான் எதுக்காக இதை ரெண்டா பிரிக்கிறேன்னா, இரண்டாவது பாகத்துல கோவிட் வேற அஃபெக்ட் இருக்கு.
ஆ, very good. ஆ.
முதல் பார்ட்ல ஒண்ணும் கிடையாது. முதல் பார்ட்ல ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன், கேட்டுக்கங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல மன்மோகன் சிங் அரசு வெளியில போது தமிழ்நாடுக்கு கிராண்ட் மாத்திரம் ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி கொடுக்குது. பதினாலு பதினஞ்சுல பதிமூணு பதினாலுல இது கொடுக்குறாங்க ஒன்பதாயிரத்தி நூத்தி. பதினாலு பதினஞ்சுல மோடி அரசாங்கம் வந்த உடனே முதல் ஆண்டு டபுள் பங்கு பதினெட்டாயிரம் கோடி கிராண்ட் கொடுக்குறாங்க.
ஓ, இது ரொம்ப முக்கியமான தகவல். ஆ. ம்.
அதாவது இவங்க ஒன்பதாயிரம் ஆறாயிரம் கோடி ஏழாயிரம் கோடி ஒன்பதாயிரம் கோடி வாங்கின இடத்துல பதினெட்டாயிரம் கோடி பத்தொன்பதாயிரம் கோடி இருபத்தி மூணாயிரம் கோடி வரைக்கும்.
ம்.
அதாவது அந்த முதல் ஐந்து ஆண்டுகள்ல ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோடி sharing tax plus grant கொடுத்திருக்காங்க. கொஞ்சம் தயவு செஞ்சு தமிழக மக்கள்லாம் யோசிச்சு பார்க்கணும். பத்து ஆண்டுகள்ல மன்மோகன் சிங் கொடுத்த பணம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி. முதல் ஐந்து ஆண்டுகளிலேயே மோடி அரசு தமிழகத்திற்கு கொடுத்த பணம் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி. அப்ப எங்க இந்த இன்ஃபிளேஷன் பேசுறீங்க? கதை சொல்றீங்களா?
ம்.
மக்கள்லாம் ஏமாளிகள் கதை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா ஏமாளிகளா தான் இருக்காங்க.
ம்.
அதனாலதான் கதை சொல்ல தைரியம் இருக்கு.
ம்.
கேள்வி கேட்கறதுக்கு தைரியம் இருந்தா கதை சொல்ல மாட்டாங்க.
ம்.
இரண்டாவது இரண்டாவது ஐந்தாண்டு பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு, இதுல என்ன ஆச்சு? பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலுல சில பொறுப்புகளை மத்திய அரசாங்கம் டைரக்டா எடுத்துக்கிட்டாங்க. அத்தனை ஏழைகளுக்கும் இலவச அரிசி தருவது, எண்பது கோடி மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்ல இருந்து இருபத்தி ஒன்பது நவம்பர் வரைக்கும் கொடுக்க போறாங்க.
ம்.
இதுதான் மத்திய அரசாங்கத்தோடது. அப்ப இந்த கிராண்ட்ல வந்து சோசியல் செக்டாரோட கிராண்ட் கொஞ்சம் கம்மியாகும், இதை ஒத்துக்கணும்.
ம்.
ஏன்னா அரிசி வந்து கொடுக்கறது வந்து மாநில அரசுக்கு கொடுத்து மாநில அரசு கொஞ்சம் அவங்களோட சலுகையை ஆட் பண்ணி கொடுக்கறத டைரக்டாவே ஃபுல் ஃப்ரீயா கொடுத்துட்டாங்க. நம்பர் ஒன்.
ம்.
அப்படி கொடுத்த பிறகு கூட இரண்டாவது ஐந்து ஆண்டுகள்ல இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி அறுபது கோடி.
அப்ப மொத்தம் கொடுக்கப்பட்ட தொகை ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி. அப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி பத்தாண்டுல எங்க, அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி எங்க? இன்ஃபிளேஷன் ஒண்ணு பேசுறீங்களே, இப்ப அதுக்கு ஜேவிசி அருமையா சொன்னாரு, ஆவரேஜ் இன்ஃபிளேஷன் ஏழு பெர்சன்ட் வச்சிருந்தா இந்த பத்து ஆண்டுகள்ல நான் வந்து கொடுக்க வேண்டிய தொகை மூணு லட்சம் தான் கொடுத்திருக்கணும். மூணு லட்சம் கோடி தான் கொடுத்திருக்கணும்.
அதைத்தான் இதத்தான் இதத்தான் முதல்ல கேள்வியா வச்சேன், இப்ப பதில் வந்தாச்சு. ஆஹ் ஓகே,
மூணு லட்சம் கோடி தான் நான் கொடுத்திருக்கணும் இந்த இன்ஃபிளேஷன். அதாவது நான் முதல் ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள்ல ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி.
ம்
ஜேவிசி சொன்னார் ஆவரேஜ் இன்ஃபிளேஷன் ஏழு பெர்சன்ட்னாரு. அது எப்படி சார் ஏழு பெர்சன்ட் டபுள் நீங்க எடுக்கிறீங்கன்னு கேட்டா, எட்டே கால் பெர்சன்ட் இருக்கிற கிசான் விகாஸ் பக்கத்துறாம எட்டு வருஷம் ஒன்பது மாதத்துல தான் டபுள் ஆகுது.
ம் ம் ம்
நான் வந்து பத்து ஆண்டுகள்ல ஏழு பெர்சன்ட்ல டபுள் பண்ணி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் மூணு லட்சம் கோடி தான் இன்ஃபிளேஷன் எஃபெக்ட்னா, அப்ப கூட கொடுத்த ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் கோடி வந்து இதுல வந்து நான் ஒன்னே ஒண்ணு சேர்க்கல, ஜேவிசி கொடுத்த நம்பரை சேர்க்கல, ஆடிட் ரிப்போர்ட்ல இருந்து அந்த நம்பரை சேர்க்கல.
ம்
என்ன சேர்க்கல? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கேபிட்டலுக்காக கொடுத்த ஒரு லட்சம் அடிஷனலா கொடுத்த கோடியை சேர்க்கல.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்
இதுல ஒன்னே ஒண்ணு இன்னொரு இன்னொரு பாயிண்ட் சொல்லிக்க விரும்புறேன்.
சேர்க்கல.
இந்த மத்திய அரசாங்கம் வந்ததுனால ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு பேசிட்டு இருக்காங்களே, இவங்க ரெண்டாயிரத்தி நாலு ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சிலிருந்து இவங்க வசூலிச்ச வசூல் தொகை போயிட்டு இருக்கு.
ம்
அதாவது ஜிஎஸ்டி வருமானம் எல்லாம் சேர்த்து இவங்களுக்கு எவ்வளவு வருமானம் வந்திருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்த வரித்தொகை வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி தான்.
ம்
இன்னைக்கு வந்தது கிட்டத்தட்ட இந்த ஏழு ஆண்டுகள்ல பத்து லட்சம் கோடிக்கு மேல வந்திருக்கு
ம்
ஐந்து மடங்கு.
சார். இவங்க வந்து வரு நான் ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்லிக்கிறேன். ஜிஎஸ்டி வரத்துக்கு முன்னாடி இவங்க வந்து வசூலிச்ச, அதாவது டாஸ்மாக்ல இருந்தும் சரி, பெட்ரோலியத்துல டீசலுக்கும் சரி, எல்லாத்துக்கும் சேர்த்து வசூலிச்ச மொத்த வரி அறுபத்தி மூணாயிரம் கோடி தான். இன்னைக்கு நான் சொல்லல, தமிழக பட்ஜெட் சொல்லுது. சென்ற ஆண்டு வரை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி, இந்த ஆண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கோடி. அப்ப அஞ்சு வருஷத்துக்கு இன்ஃபிளேஷன் போட்டா கூட முப்பத்த முப்பதாயிரம் கோடி தான் கூடியிருக்கணும், முப்பத்தஞ்சாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி கூடியிருக்கணும். இங்க எடுத்து பாருங்க, அதை விட இன்னொரு ஐம்பதாயிரம் கோடி கூட தான் வந்திருக்கு. அப்ப மக்கள் ஏமாறுகிறார்கள், ஏமாற்றுகிறவர்கள் குளிர்காய்கிறார்கள், அவ்வளவுதான்.
இதுல இன்னொரு விஷயம் ஜேவிசி சொல்றதுல இருந்து சேகர் சார் உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். என்னன்னா ஜேவிசி சொல்றப்போ இந்த ரெண்டு ஈரா உண்டு, அதாவது மன்மோகன் சிங் காலம் அப்புறம் மோடி காலத்தினுடைய இந்த குமுலேட்டிவ் இன்ஃபிளேஷன் எவ்வளவுங்கிறது சொன்னார். அதுல ஓவரால் இன்ஃபிளேஷன் வந்து நூத்தி பதினெட்டு பர்சன்ட் என்னமோ சொன்னீங்கன்னு நினைக்கிறேன்.
நூத்தி பதினஞ்சு பர்சன்ட் சார் மோடி இது மன்மோகன் சிங் டைம்ல
அதே நேரத்துல மோடியோடது seventy plus seventy த்ரீயோ ஏதோ அப்படின்னா
seventy three percent seventy three percent.
ஆவரேஜ் எடுத்தா கூட ஆவரேஜ் எடுத்தா கூட நைன் பர்சன்ட் தான் சார்.
Nine percent. அப்படின்னா மோடியுடைய காலத்துல பணவீக்கம் வெகுவாக கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு இல்லையா,
ஆமா,
குறை மிக குறைந்துள்ளது
குறைந்து இருக்கிறது. அப்படிங்கிறப்போ இத ப்ரொபோர்ஷனேட்னு சொல்ல முடியாது இல்ல. ஆக்சுவலா மன்மோகன் சிங் அளவுக்கு அதே ஈக்குவலா அந்த லெவலுக்கு இன்ஃபிளேஷன் தொடர்ந்து இருந்தால் மட்டும்தானே நீங்க ப்ரொபோர்ஷன்ங்கிற வார்த்தையே சொல்ல முடியும். ரொம்ப சயின்டிபிக்கா, இல்லாட்டி அவர்களுடைய மொழியில சொல்றதா ரொம்ப பகுத்தறிவு சார்ந்து பார்த்தா அப்படி சமமா இருந்தா மட்டும்தானே.
சார். சார் அப்படியே
இங்க குறைஞ்சுல இருக்கு.
சார் சார்
குறைஞ்சு இருக்கிறப்ப எப்படி சார் அப்படி பேசுறாங்க
சார் கோலாகல சார், நான் இப்போ உங்க பாயிண்ட்டுக்கு நான் வந்துடுறேன்.
சொல்லுங்க.
மன்மோகன் சிங்கோட equal inflation hundred and fifteen percent வச்சா கூட நான் இன்னைக்கு இவங்களுக்கு கூட கொடுத்தது வந்து நானூத்தி ஐம்பது பெர்சன்ட் அதிகம். மன்மோகன் சிங் பீரியட்ல தமிழ்நாட்டுக்கு அளிச்சது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி. பதினொன்றரை பெர்சன்ட் ஆவரேஜ் எடுத்துக்கல இன்ஃபிளேஷன். இவர் பதினொன்று பெர்சன்ட் ஆவரேஜ் சொன்னாரு. நான் பன்னெண்டு பெர்சன்டே வச்சுக்கிறேன், பன்னெண்டு பெர்சன்டே வச்சுக்கிறேன், இல்ல கம்மியாவே வச்சுக்கிறேன், பதினோரு இல்ல இல்ல தாராளமா இன்ஃபிளேஷன் வச்சுக்கிட்டு பன்னெண்டு பெர்சன்ட் வச்சிருந்தா கூட அதே ப்ரொபோர்ஷனேட் எடுத்துக்கிட்டேன்னா நான் நாலு லட்சம் கோடி தான் கொடுத்திருக்கணும்.
ஆமா, தாராளமா கொடுக்குறீங்க.
ஆனா அஞ்சரை லட்சம் கோடி ரெவென்யூ, கேபிட்டல் ஒரு ஒரு லட்சம் கோடி, கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் கோடி கூட கொடுத்திருக்கேன். ஏங்க இதை நான் சொல்லலைங்க, மத்திய தணிக்கை குழுவோட ரிப்போர்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு சப்மிட் பண்ண ரிப்போர்ட் சொல்லுது. அதிமுக ஆட்சிக்கு வந்தவர்ன முதல் வருஷம் இருபதாயிரம் கோடி கொடுத்தாங்க, அடுத்த வருஷம் இருபத்தோராயிரம் கோடி கொடுத்தாங்க, அடுத்த வருஷம் இருபத்தி நாலாயிரம் கோடி தான் கொடுத்தாங்க.
ம் ம்
மூணு இவ்வளவுதான் கொடுத்தாங்க தமிழ்நாட்டுக்கு.
ம்
அஞ்சு பெர்சன்ட் இன்ஃபிளேஷன் பத்து பெர்சன்ட் இருந்துச்சு அப்ப.
ம்
ஆனா இவங்க கொடுத்தது அஞ்சு பெர்சன்ட் கூட கொடுக்கல. மோடி வந்த உடனே இருபத்தி நாலாயிரம் கோடி, அடுத்த வருஷமே முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஆச்சு.
ம்
இருபத்தி நாலாயிரம் கோடி முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஆச்சு. நீங்க கேட்ட கேள்விக்கு முதல் கேள்வி ஜேவிசி கேட்டதுக்கு இவங்க சொல்லுவது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கிறார்கள்.
ம்
ரெண்டாவது கேள்வி ஒண்ணு கேட்டீங்க, ஜேவிசி கேட்டீங்க, நானும் பதில் சொல்லிடுறேன். ஒரு மாநிலத்தின் முதல்வர் வரியை செலுத்தாமல் இருக்க முடியுமா? நான் வந்து நாங்க வரியை செலுத்தாம இருக்க சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லுவது வந்து நல்ல வழக்கறிஞர்கள் குழு சுப்ரீம் கோர்ட்ல இதை டெஸ்ட் பண்ணணும். கான்ஸ்டிடியூஷனலா ஒருத்தர் அத்தாரிட்டி போஸ்ட் வச்சிருக்கிறவர், நான் மக்களிடம் இந்த நாட்டுக்கு செலுத்த வேண்டிய வரி செலுத்த விடாமல் செய்து விடுவேன் அன்று பேசுவது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் கரெக்டான கேள்வி கேட்கணும்.
ம்.
இது கேள்வி.
ஓகே ஜேவிசி, இப்போ ரொம்ப தெளிவா பிளாக் அண்ட் ஒயிட் ஆதாரங்கள் இருக்கிறப்போ எப்படி டிஎம்கே செய்தி தொடர்பாளர்கள் ரொம்ப தைரியமா நோக்கம் போல பொய் சொல்றாங்க?
அவங்களுக்கு வந்து இந்த கடந்த நான்கு வருடங்களாக அவங்க எது வேணா சொல்லிட்டு போயிடலாம். அதுக்கு முன்னாடியுமே, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அம்மையார் எப்போது காலமானாரோ அதற்கு பிறகுல இருந்து அவங்க வந்து கோ பேக் மோடியில இருந்து எது சொன்னாலுமே எது சொன்னாலும் நம்ம போயிடலாம் அப்படின்னு தான் இருக்காங்க அவங்க. அந்த பொய் வந்து அவங்களுக்கு ரிசல்ட் வந்து வந்துருச்சு அவங்களுக்கு. அது அந்த பொய்யை வச்சு அவங்க அறுவடை பண்ணிட்டாங்க. ஏன்னா அவர் சொல்றாரு, இவர் ஷூட் பண்றாரு அப்படின்னு கேம்பெயின்ல பேசினாங்க. இது வந்து நான் ஸ்டெர்லைட்டை பத்தி சொல்றேன். தூத்துக்குடியில ஆர்டர் அங்கேருந்து வந்துதான் இவர் வந்து சொன்னாராம், இங்க ஷூட் பண்ணிட்டாங்களாம். நீட்டு இந்த மாதிரி தொடர்ந்து ஒன் ஆஃப்டர் அனதர் பொய் சொல்றத மக்கள் கிட்ட போய் சேர்ந்துருச்சு. அவங்களுக்கு அறுவடையா ஓட்டா மாறுது. அதே சமயத்துல எதிர்த்தரப்பு வந்து கரெக்டான பதில் சொல்லல அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் இவங்க வந்து ஈஸியா பொய் சொல்லிட்டு போறாங்க.
ஜேவிசி, இது தவிர இது தொடர்பாக நீங்க சொல்லணும்னு நினைக்கிறது?
சார், இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த பதினாறு வயதுல டயலாக் ஒன்று இருக்கு சார். ஆத்தாவையும் காசு கொடு, சந்தைக்கு போகணும், சந்தைக்கு போகணும், ஆத்தாவையும் காசு கொடு, இதே தான் சார் டயலாக். இந்த நாலு வருஷமா இந்த டயலாக வச்சு தான் திராவிட முன்னேற்ற கழக மாடல் ஓடிட்டு இருக்கு.
மாநில அரசு வசூல் பண்ணக்கூடிய வரிகள் என்னென்ன சார்? சொத்து வரியில இது பல இது சொல்லலாம். அந்த வரிகள் என்னன்னு சொல்ல முடியுமா உத்தேசமா?
சார், மாநில அரசுகள் இன்னைக்கு வந்து பெட்ரோல் டீசல்ல சேல்ஸ் டாக்ஸ் வாங்குறாங்க.
ஓகே
லிக்கர்ல ஐம்பத்தெட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா லிக்கருக்கு ஐம்பத்தெட்டு பர்சன்ட் டாக்ஸ் சார்ஜ் பண்றாங்க.
ஓகே.
ஸ்டாம்ப் டியூட்டி வாங்குறாங்க, லேண்ட் ரெவென்யூ வாங்குறாங்க.
ம்
இதை தவிர சில அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ், அதாவது not cash கிராப்ஸ்னு இருக்கு.
ம்
இந்த ஏலக்காய், கிராம்பு, டீ தூள் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு கேஷ் கிராப்ஸ்க்கு அக்ரிகல்ச்சரல் இன்கம் டாக்ஸ் வாங்குறாங்க.
ம்
அப்புறம் வந்து இந்த நிலத்தீர்வை அது இதெல்லாம் இருக்கு.
ஓகே.
இது ஒரு சைடு. அப்புறம் லோக்கல்
ப்ராப்பர்ட்டி டாக்ஸ்.
அப்புறம் வெஹிக்கிள் வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன்
அதெல்லாம் லோ இல்ல ப்ராப்பர்ட்டி அதெல்லாம் இருக்கு. லோ நீங்க சொல்ற ப்ராப்பர்ட்டி டாக்ஸ், ப்ரொஃபஷனல் டாக்ஸ் எல்லாம் லோக்கல் அத்தாரிட்டி, அது மாநில அரசுக்கு வராது. பஞ்சாயத்து யூனியனுக்கும் டைரக்டா அவங்க ரெவென்யூக்கு போயிடும்.
ஓகே. மாநகராட்சி அவங்களுக்கு போயிடும்.
வாட்டர் டாக்ஸ், ப்ராப்பர்ட்டி டாக்ஸ், இந்த ப்ரொஃபஷனல் டாக்ஸ் இதெல்லாம் வந்து மாநகராட்சிகளுக்கு போயிடும். அதே மாதிரி இந்த பில்டிங் அப்ரூவல் பிளான், இந்த பிளானுடைய சார்ஜஸ் எல்லாம் அந்தந்த மாநகராட்சிக்கு போகும்.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கே.
சார், இதெல்லாம் வந்து மாநில அரசினுடைய வரிகள். ஓகே, மத்திய அரசுக்கு உண்டான வரிகள்ங்கிறது என்னென்ன?
வரி.
மத்திய அரசு வரிகள்.
மத்திய அரசாங்கத்தோட வரி
எனக்கு அந்த வரிகளை மட்டும் வரிகளை மட்டும் சொன்னா போதும்.
கஸ்டம்ஸ் டியூட்டி சொல்லலாம். ஆனா மாநில அரசுங்களுக்கு பங்கு கொடு, அதுலயும் நாற்பத்தொரு சதவீதம் மாநில அரசுக்கு பங்கு கொடுக்கிறோம்.
ஓகே, அப்புறம் சரி, அப்புறம்
இன்கம் டாக்ஸ் இன்கம் டாக்ஸ் வசூலிக்கிறதுல மாநிலங்களுக்கு நாற்பத்தொரு சதவீதம் பங்கு கொடுத்துடுறோம், எந்த வரி வசூலிச்சாலுமே. அதே மாதிரி பெட்ரோல் டீசல்ல வந்து சென்ட்ரல் எக்ஸைஸ் டியூட்டி இருக்கு, அதுலயும் மாநில அரசுகளுக்கு பங்கு போயிடுது.
ஜிஎஸ்டி அதுலயும் பங்கு போயிடும்.
அவ்வளவுதான். ஜிஎஸ்டி வந்து மத்திய அரசு வரி கிடையாது, சாரி, ஜிஎஸ்டி வந்து மத்திய மாநில அரசுகளின் கூட்டு வரி, மத்திய மாநில அரசுகளின் கூட்டு வரி, பெடரல் டாக்ஸ் அது.
ஆமா, ஜிஎஸ்டி கவுன்சிலுடைய கூட்டு வரி,
சார் சேகர் சார்,
இது வந்து நான்
ஃபெடரல் டாக்ஸ்.
Sekar sir, நீங்க ஒண்ணே ஒண்ணு சொல்லலாம்.
it is a federal tax.
IGST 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 ஷேர்னு சொல்லிக்கிறீங்க
I G S T federal tax தான், ஐஜிஎஸ்டி ஃபெடரல் டாக்ஸ் தான். அது வந்து ஐஜிஎஸ்டி எங்க லெவியாருது?
இல்ல அது இல்ல ஷேர் பண்றேன்.
இல்ல இல்ல ஐஜிஎஸ்டி எங்க லெவியாருது? ரெண்டு ஸ்டேட்டுக்கு நடக்கும்போது லோக்கல் ஸ்டேட்டா இருந்தா C G S T S G S T, outside the ஸ்டேட்டா இருந்தா ஐஜிஎஸ்டி. அந்த ஐஜிஎஸ்டில பிப்டி பர்சன்ட் வந்து கன்சியூமிங் ஸ்டேட்டுக்கு போயிருது, பேலன்ஸ் பிப்டி பர்சன்ட் வந்து மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கப்படுகிறது.
ஓ, அப்படின்னா இப்ப மாநில அரசு வசூல் பண்ற டாக்ஸ் ஃபுல்லா மாநில அரசு பாக்கெட்லயே தான் இருக்கு.
ஆமா சார்,
அதோடைய உள்ளாட்சி அமைப்புகள் வசூல் பண்ற ஃபுல்லா அவங்க பாக்கெட்லயே இருக்கு. அதே நேரத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் சைட்ல இருந்து வசூல் பண்றது எல்லாம் ஷேர் ஆகிட்டே இருக்கு.
ஆமா சார்,
எஸ்,
இதெல்லாம் வச்சு பாக்குறப்போ உண்மையிலேயே மாநிலங்கள் தான் மத்திய இதை காட்டிலும் ரொம்ப பணக்கார மாதிரி இருக்கு.
நிச்சயமா
அப்படிங்கிறப்போ ஆத்தா காசு கொடு சந்தைக்கு போகணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறது எதனால சார்?
சார். ஆத்தா காசு கொடு சந்தைக்கு போகணும்னா இலவச டிவி, இலவச ஃப்ரிட்ஜு, இலவச கிரைண்டர், இலவச மிக்சி, இலவசமா பஸ்.
ஆ
சார் நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன் சார், என்னைக்கு இலவசம் கொடுக்க வா ஆரம்பிச்சுட்டாங்களோ அந்த நாட்டை வந்து அந்த அரசு அழிக்க ஆரம்பிச்சிருச்சு சார்.
ஓகே.
சார் மக்கள் ஒண்ணு யோசிக்கணும் சார், யாராவது நமக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்கன்னா நம்ம ஏமாத்துறதுக்கு தயாராயிட்டாங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு டஃப்பான சப்ஜெக்ட். முடிஞ்ச வரைக்கும் நம்ம நேயர்களுக்கு ஈஸியா புரியக்கூடிய விதத்துல நீங்க ரெண்டு பேரும் நிறைய சொல்லியிருக்கீங்க, நிறைய டேட்டாஸ் தந்திருக்கீங்க. ஸோ இந்த விவாத அரங்கத்துக்கு வந்திருந்த ஆடிட்டர் சேகர், ஜேவிசி ஸ்ரீராம், உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னுடைய நன்றி.
வணக்கம் சார்.
வணக்கம் sir.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.